வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரேஷனில் வந்து மாதம் மாதம் வந்து என்னென்ன பொருள் கொடுக்குறாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நான் வாங்கின எங்கள் வீட்டுக்கான பொருள். நான் வந்து பச்சரிசி அஞ்சு கிலோ. பச்சரிசியில் வந்து பொங்கல்லாம் வெண்பொங்கல் செஞ்சால் ரொம்ப நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டாக. அது வந்து இட்லிக்கும் நான் யூஸ் பண்ணிப்பேன். அடுத்து வந்துட்டு இது ஒரு ஆயில் பாக்கெட்டு, இந்த அப்பளம் பூரி இது மாதிரி பொரிச்சுக்கலாம். அடுத்து வந்து பருப்பு, இந்த துவரம் பருப்பு நல்லாவே இருக்குங்க. கீரைலாம் போட்டு செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா பூத்து நல்லாவே வரும். எங்களுக்கு இந்த பருப்பு ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்குறத விட இந்த பருப்பு முழு பருப்பு வந்து சாம்பாருக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்து போட்டு செய்யணும் அந்த சாம்பார். அடுத்து வந்து சர்க்கரை, சர்க்கரை சம்டைம்ஸ் வே கொஞ்சம் நல்லா இருக்காது, சில நேரத்தில் நல்லாயிருக்கும். அது கலர்லாம் வேறு மாதிரி இருக்கும். இந்த டைம் கொஞ்சம் நல்லாவே இருந்தது. அப்புறம் சர்க்கரை. அடுத்து கோதுமை, முழு கோதுமை வந்துட்டு வாங்கி நம்ம வீட்டிலே வந்து மாவு அரைச்சி நல்லாவே செய்யலாம். இப்போ வந்துட்டு இது வந்து நல்லா சுத்தம் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி காய வச்சு கொஞ்சோண்டு வெள்ளை கொண்ட கடலை போட்டு அரைச்சி அந்த சப்பாத்திலாம் செய்யும்போது நல்லாவே சூப்பராகவே வரும். நல்லா புசு புசுன்னு சூப்பராக வரும். அடுத்து வந்துட்டு அரிசி, அரிசி வந்து சாதம் செய்கிறதில்ல, ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே நான் வந்து இட்லிக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். இட்லி தோசை இதெல்லாம் செய்கிறதுக்கு நல்லாவே இருக்கும் அது. ஆனால் நல்லா கழுவணும், கழுவிட்டால் அது நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நம்ம மளிகை ப ப மளிகை ஜாமான்லாம் வாங்கிக்கலாம். புளி, சோப்பு அந்த மாதிரி ஐட்டமும் வாங்கியிருக்கலாம். யாரெல்லாம் வந்து இதை மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் பொருளை வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு.